தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் செப்டம்பர் 13 முதல் மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். ஒவ்வொரு சனிக்கிழமையும் 2 முதல் 3 மாவட்டங்களில் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். அதன்படி செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சி, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்டிருந்தார். நாகையில் இன்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது அவர் பேசியதாவது: நம் மக்களை சந்திக்கிறதற்கு, நம் சொந்தங்களை சந்திப்பதற்கு எத்தனை கட்டுப்பாடுகள், ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள். அந்த இடத்தில் பெர்மிஷன் இல்லை, இந்த இடத்தில் பெர்மிஷன் இல்லை, அங்கே பேசக்கூடாது, இங்கே பேசக்கூடாது. அதற்கான காரணத்தை கேட்டால் சொற்ப காரணமாக தான் இருக்கும். 5 நிமிஷம் தான் பேசணும், அதை பேசக்கூடாது, இதை பேசக்கூடாது. நான் பேசுறதே 3 நிமிஷம் தான், இதுல இவ்வளவு கட்டுப்பாடு. நான் அரியலூருக்கு போகும்போது அந்த ஏரியாவிலேயே பவர் கட். திருச்சியில் பேச ஆரம்பித்த போது மைக்கில் இருந்து ஸ்பீக்கருக்கு போகின்ற ஒயர் கட். நான் தெரியாமல் தான் கேட்கிறேன் சிஎம் சார், ஒரு உதாரணத்திற்கு கேட்கிறேன். RSS தலைவர் இங்கே வருகிறார் என்று எடுத்துக்கோங்க. நம் நாட்டின் பிரதமர் Modi இங்கே வருவார் என்று வச்சுக்கோங்க. ஒரு மத்திய அமைச்சர் வருகிறார், மத்திய உள்துறை அமைச்சர் வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது நீங்க இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாம் போடுவீங்க, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி ஒயர் கட் பண்ணுவீங்க. கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன், முடியாதுல்ல, பேஸ்மெண்ட் அதிரும்ல. அது சரி, நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சு, இதையெல்லாம் பரவாயில்லை. இதை தாண்டி ஒரு கண்டிஷன் போடுறாங்க, பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா, பஸ்ஸை விட்டு வெளியே வரக்கூடாதா, கையை தூக்க கூடாதா, கையை இப்படி வச்சு கொண்டு வரணுமா? மக்களை பார்த்து சிரிக்காதீங்க. நானும் என்னமோ ஏதோன்னு நினைச்சேன், செம காமெடியா இருக்குங்க. எல்லாத்தையும் நானும் ரசித்து கொண்டுதான் இருக்கிறேன். நேரடியாகவே கேட்கிறேன் சிஎம் சார், மிரட்டி பார்க்கிறீங்களா? அதுக்கு நான் ஆள் இல்லை சார். என்ன செஞ்சிருவீங்க அதிகபட்சமா? கொள்கையை சும்மா பெயருக்கு மட்டும் வைத்துக்கொண்டு குடும்பத்தை வைத்து கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தால் சொந்தமாக உழைத்து சம்பாதித்த எனக்கு எவ்வளவு இருக்கும்? நாங்க என்ன பெருசா கேட்டுட்டோம்? மக்களை வந்து பார்க்கிறதுக்கு ஃப்ரீயா உள்ள ஒரு இடம். ஆனால் அந்த இடத்தை எல்லாம் விட்டுட்டு மக்கள் நெருக்கடி மிகுந்த இடம், மக்கள் எங்கெல்லாம் அதிகமாக இருக்காங்களோ அங்கதான் அனுமதி கொடுக்குறீங்க. உங்க என்ன தான் என்ன சார்? அவர்களுக்கான குறைகளை கேட்க கூடாது, அவங்களுக்காக பேசக்கூடாது. அரசியல் தலைவன் என்பதை எல்லாம் மறந்துட்டு நான் ஒரு மனிதனாக என் மக்களை சந்திப்பேன். வரும் 2026 தேர்தலில் இரண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டியே, ஒன்று TVK, இன்னொன்று திமுக. நேர்மையாக தேர்தலை சந்திப்போம். கொள்கையை பெயருக்கு மட்டும் வைத்துக் கொண்டு கொள்ளையடித்துக் கொண்டு இருக்கும் நீங்களா, இல்லை தமிழ்நாட்டு மக்களின் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கின்ற நானா என்று பார்த்து விடுவோம். இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷமும் தூங்க விடாது. இவ்வாறு அவர் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.